இன்றைக்கு நீங்கள் எல்லாம் கோஷம் எழுப்பி வந்தீர்களே, தொண்ணூத்தி எட்டு ஆண்டு காலம் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கிய இயக்கம் கம்யூனிசம். கம்யூனிசம் என்றால் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாதோர் இல்லாத நிலை வேண்டும் என்பது அந்த தத்துவம், அந்த கொள்கை, அந்த கருத்து நீண்ட நெடிய காலமாக மனிதர்களில், மனித குலத்தில் மகத்தான சில மனிதர்களுடைய கனவுகளாக, கற்பனையாக இருந்தது. சுரண்டல் இல்லாத வாழ்க்கை வேண்டும். மனித ஏற்ப தொண்ணூத்தி எட்டு ஆண்டு காலமாக தொண்ணூத்தி எட்டு ஆண்டு காலமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராடி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே ஒரு சோசலிசத்தை அமைப்பதற்காக, சோசலிச சமுதாயத்தை படைப்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. தோழர்களே, சாதாரணமாக உலகத்திலேயே தலை சிறந்த கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அடக்குமுறை ஒடுக்குமுறை இல்லாமல் இருக்க வேண்டும், எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், துன்பமில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று நீண்ட நெடிய காலமாக அந்த மகத்தான சில மனிதர்கள் மனிதகுல வரலாற்றிலே கருதினார்கள், எண்ணினார்கள், கனவு கண்டார்கள், சில மார்க்கத்தை கூட கண்டுபிடித்தார்கள். ஆனால் மனித குலத்திற்கு முழுமையாக விடுதலை பெறவில்லை, விடியல் ஏற்படவில்லை. அப்படி நீண்ட நெடிய காலமாக அவர்கள் சொன்ன கருத்துக்களை தொகுத்துத்தான் மார்க்சியம் பிறந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய குழு முடிவணி கன்னியாகுமரி வரை குறுக்கும் நெடுக்குமாக இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் எல்லா இடங்களிலும் மிக கோலாகலமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தியாகத்தை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்வது.